நாகை மாவட்டம் நாகூர் அருகே பனங்குடியில் விவசாயிகளிடம் இருந்து கையகப்படுத்தப்பட்ட நிலத்திற்கு உரிய இழப்பீடு தொகை வழங்காத சிபிசிஎல் நிறுவனம் மற்றும் மாவட்ட நிர்வாகத்தை கண்டித்து இரண்டாவது நாளாக தொடரும் உண்ணாவிரத போராட்டம். போராட்டக் களத்தில் 70 வயது மூதாட்டி மயங்கி விழுந்ததால் அங்கு பதற்றம். 108 வாகனம் மூலம் மருத்துவக் கல்லூரிக்கு சிகிச்சைக்காக அழைத்துச் சென்றனர்.
இந்த நேற்று காலையில் துவங்கிய உண்ணாவிரதம் இரவு முழுவதும் இருந்திருக்காங்க மக்கள். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு விடியற் காலையில வரலையும் இருக்கிறோம். இதுவரையிலும் பாருங்க, எந்த அதிகாரியும் வந்து எங்களை கூப்பிட்டு ஒரு பேச்சுவார்த்தை நடத்தல. ஒரு சுமூகமான ஒரு பேச்சுவார்த்தை நடத்துவதாக எங்களுக்கு கருதப்படவே இல்லை. இது அவங்க வந்து இன்னும் தள்ளுறாங்க, எங்களை இன்னும் தள்ளி போராட்டத்தை இன்னும் தீவிரப்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைக்கு அதிகாரிகள் தான் தள்ளிட்டு இருக்கிறாங்க. நாங்க இது நீடிக்கணும், இதை நாங்க போராட்டம் பண்ணி தான் இந்த பணத்தை வாங்கணுங்கிறதுக்குன்னா எங்களை தள்ளுனத்தினால தான் இதை வந்து உட்காந்துருக்கிறோம்.
உங்களோட கோரிக்கை என்ன?
ஆகையினால இதை வந்து கூடிய விரைவில் எங்களுக்கு இந்த மறுவாழ்வு மேல் குடியமர்வுல இருக்கக்கூடிய அந்த தொகைகளை அந்த அவங்க குறிப்பிட்டு எங்களுக்கு எழுதியிருக்கிறாங்க. 3 ஆப்ஷன் கொடுத்து 3 ஆப்ஷன்ல 2000 ரூபாய் 20 ஆண்டுகளுக்கு 20,000 ரூபாயாகவும்.